தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. Guruji Mystic Selvam ஐயாவுடைய டிவி சேனல் வழியாக இந்த நிகழ்ச்சியெல்லாம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பல லட்சக்கணக்கான தமிழுள்ளங்களுக்கு என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ நம்ம பார்க்கக்கூடியது ஒரு முக்கியமான பதிவு. நம்ம வந்து வருடம் வருடம் வந்து மார்கழி மாதத்தில், மாதங்களில் நான் மார்கழி என்று கிருஷ்ணன் வந்து சொல்லுவான். தன்னை வந்து என்ன சொல்லுவான்னா, நான் மந்திரங்களில் காயத்ரி, மாதங்களில் மார்கழி அப்படின்னு சொல்லுவான். அதனால் நம்ம வந்து வருடம் வருடம் வந்து நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, காயத்ரி தீட்சை மார்கழி மாதத்தில் கொடுக்கறத வழக்கமாக வச்சுக்கிட்டு இருக்கோம். அது இந்த வருஷமும் நடக்குது. இது வந்து 14வது ஆண்டு, 14வது வருடமாக நம்ம வந்து பூநூல் அணிவித்து காயத்ரி தீட்சை கொடுக்குறோம். இந்த காயத்ரி தீட்சையினுடைய மிக சிறப்பான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, காயத்ரி தீட்சைக்கு 3 விதமான சாபங்கள் உண்டு. ஒன்று பிரம்ம சாபம், இன்னொன்று வசிஷ்ட சாபம், இன்னொன்று விஸ்வாமித்திர மகரிஷி சாபம் அப்படின்னு சொல்லிட்டு 3 சாபம் உண்டு. இந்த 3 சாபங்களையும் நீக்கி பண்ணாதான் காயத்ரி மந்திரம் வந்து அது ஒரிஜினாலிட்டிக்கு உண்டான அந்த பலிதம் கிடைக்கும், காயத்ரியுடைய சக்தியை அணிவிக்க முடியும். மற்றபடி வந்து காயத்ரி மந்திரத்தை யார் ஜெபம் பண்ணாலும் அதனால எந்த பிரயோஜனமும் கிடையாது. நான் எப்பவுமே என்ன சொல்லுவேன், காயத்ரியை பற்றி ஏறக்குறைய 22 வீடியோக்கள் போட்டிருக்கேன். ஒவ்வொரு வீடியோவும் அரை மணி நேரம் கிட்ட ஓடும். பார்த்தீங்கன்னா தெரியும். காயத்ரியை வந்து முதல்ல வந்து யார் ஜெபிக்கிறாங்களோ, காயத்ரி யாருக்கிட்ட உள்ளுக்குள்ளே இறங்கி அவர்களை ஆக்கிரமிக்குதோ, காயத்ரி தேவி யாருக்குள்ளே வர்றாங்களோ அங்கே வந்து முதல்ல வந்து மூட நம்பிக்கை ஒழியும். அவங்க வந்து ஜாதி, மதம், இனம் இதெல்லாம் என்ன செய்வாங்க, உடச்சிக்கிட்டு வெளியே போயிடுவாங்க. இது வராமல் ஜாதியை பிடிச்சிக்கிட்டு இருந்தாலோ, மதத்தை பிடிச்சிக்கிட்டு இருந்தாலோ, இனத்தை இந்த மாதிரி விஷயங்களை ஒருத்தங்க பிடிச்சிக்கிட்டு இருக்காங்கன்னா அவங்ககிட்ட காயத்ரி வரலன்னு அர்த்தம். இதை நீங்கள் வச்சு நீங்கள் வந்து பார்க்கக்கூடிய வியூவர்ஸ் வந்து யூகம் பண்ணிக்கோங்க. அப்போ இதனுடைய ரகசியம் என்னங்கிறது உங்களுக்கு வந்து புரிஞ்சிருக்கும். அந்த அப்படிப்பட்ட ஒரு காயத்ரி சம்பந்தமான ஒரு தீட்சை தான் நம்ம 14வது ஆண்டு கொடுக்குறோம். அதாவது பூணூல் அணிவித்து. பூணூல் வந்து இந்த ஜாதிக்காரங்க அணிக்கணும் வந்து அப்படிலாம் கிடையாது. பூணூல் அப்படிங்கிறது வந்து பிரம்மத்தை உணர்ந்தவன் பிராமணன். பிரம்மம் என்று சொல்லக்கூடியதை உணர்ந்தவன் தான் பிராமணன். அப்படிப்பட்ட அந்த பிராமண தன்மையை அடைவதற்குண்டான வழியை சொல்வதுதானே காயத்ரி. அதனால வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூணூல் அணிதல் அப்படிங்கிறது வந்து ரொம்ப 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 இந்த காயத்ரி தீட்சையில் முக்கியமான ஒரு விஷயம். இந்த காயத்ரி தீட்சையை வந்து ஒரு 8-9 வயதுக்கு மேற்பட்ட ஆண் பெண் யாரு வேண்டுமானாலும் வாங்கி கொள்ளலாம்.
இதில் வந்து இந்த வயசுக்கும் இதுக்கும் சம்மந்தம் கிடையாது. 8-9 வயசுக்கு மேலே 80 வயசு 70 வயசு யார் வேணாலும் வாங்கி கொள்ளலாம். மரண தருவாயில் இருப்பவர் கூட வாங்கி கொள்ளலாம். யாருனாலும் வாங்கிக்கலாம். எந்த விதமான இன மொழி பாகுபாடு அதெல்லாம் கிடையாது. இந்த சாப நிவர்த்தி கொடுக்கணும், இதை நம்ம கொடுக்குறோம். இந்த காயத்ரி மந்திரத்துக்கு சாபம் இருக்கு அப்படிங்கிறத வந்து உலகத்திற்கு சொல்லி அதை உடைச்சு கொடுத்தவர் வந்து கண்ணைய யோகி. நம்ம வந்து இந்த கண்ணையோகியோடைய பரம்பரை, அந்த பரம்பரையில தான் நம்ம வந்து இதை உங்களுக்கு வந்து கொடுக்குறோம். இந்த சாப நிவர்த்தி பண்ணி கொடுக்கறதுங்கிறது வந்து கண்ணையோகியுடைய ரகசியமான விஷயமே தவிர நான் புதுசாக எதுவும் சொல்ல, இது சுவாமிஜிட்ட இருந்து வந்தது. காயத்ரி தேவியை பார்க்கணும்னா கண்ணையோகி தான் பார்க்கணும். கண்ணையோகி தான் காயத்ரி தேவி, காயத்ரி தான் கண்ணையோகி. அப்படிப்பட்ட ஒரு பெரிய குரு பரம்பரையிலேருந்து தான் இந்த காயத்ரி தீட்சை கொடுக்குது. இந்த காயத்ரி தீட்சை வந்து வரக்கூடிய டிசம்பர் மாதம், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, வரக்கூடிய டிசம்பர் மாதம் 21ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை தூத்துக்குடியில் வச்சு நடக்குது. இந்த காயத்ரி தீட்சை அப்படிங்கிறது தூத்துக்குடி இருக்கு பார்த்தீங்களா, அங்கே வச்சு நடக்குது. காலையில் ஒரு 8 மணிக்கு ஆரம்பிக்கும், சாயங்காலம் ஒரு 5, 5:30 மணி வரைக்கும் நடக்கும். காயத்ரி தீட்சை கொடுத்து ஒரு பயிற்சி வகுப்பு, ஒரு பரிகார வகுப்பு மாதிரி ஒரு பயிற்சி வகுப்பு வந்து நடைபெறும். சரிங்களா? நம்ம வந்து காலையில் மத்தியானம் 2 வேளை உணவுலாம் நம்ம வந்து கொடுத்துருவோம். கலந்து கொள்ளக்கூடியவங்க எல்லாரும் கலந்து கொள்ளக்கூடியவங்க கொடுத்துருவோம். தூத்துக்குடியில் வச்சு தான் நடக்கும். அதனால் விருப்பம் உள்ளவர்கள் வந்து முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். முன்பதிவு செய்யாதவர்களை யாருக்கும் அந்த கடைசி நேரத்தில் வந்து நாங்கள் உள்ளே வரோம் அப்படின்னா நம்ம வந்து அக்செப்ட் பண்ண மாட்டோம். அது மாதிரி காயத்ரி தீட்சை வாங்க வரவங்களுக்கு 3 விதமான தகுதி வந்து நிர்ணயம் பண்ணியிருக்கோம். அந்த 3 விதமான தகுதிகளை யார் யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அவங்க அவ்வளவு பேருமே வந்து காயத்ரி தீட்சை வாங்கலாம். ஒன்று என்ன அப்படின்னா ஒழுக்கமாக இருப்பது. ஒழுக்கம்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஒரு ஆண் மனைவி கிட்ட மட்டும் ரிலேஷன்ஷிப் இருக்கணும், ஒரு பெண் கணவன் கிட்ட மட்டும் ரிலேஷன். இந்த மாதிரி ஒழுக்கம் உள்ளவர்கள் யார் வேணாலும் காயத்ரி தீட்சை வாங்கலாம். ஒன்று. ரெண்டாவது வந்து ஜீவகாருண்யம். கண்டிப்பாக அசைவ உணவு சாப்பிடக்கூடாது, பிறவர்களை துன்புறுத்தக்கூடாது. அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்க வந்து அதான் ஜீவகாருண்ய உணர்வோடு இருக்கணும், வள்ளலாருடைய ஜீவகாருண்யம் அவங்க. மூன்றாவதாக வந்து போதைப் பொருட்கள் வந்து கட்டாயமாக வந்து யூஸ் பண்ணக்கூடாது. போதைப் பொருட்கள் யூஸ், இந்த மூணும் இருக்கக்கூடியவங்க யாரும் காயத்ரி தீட்சை வாங்க வராதீங்க. அது வந்து உங்களுக்கு செல்லாது. அது வந்து அதுக்கு நீங்கள் அப்படி எங்களை ஏமாற்றி வாங்கினீங்கன்னா அது அவருடைய கஷ்டங்கள் ரொம்ப அதிகமாக உங்களுக்கு ஆகி போயிடும். தயவுசெய்து அப்படி பண்ணாதீங்க. இந்த 3 குவாலிஃபிகேஷன் உள்ளவங்க அவங்க என்ன இனம், மொழி, மதம் எதுவாக வேணா இருக்கலாம், வரலாம். காயத்ரி என்பது இந்து மதத்திற்கெல்லாம் அப்பாற்பட்டது, அதுக்கு இதுக்கும் சம்மந்தம் கிடையாது, எல்லாத்திற்கும் அப்பாற்பட்டது. இது வந்து பிரபஞ்சத்தினுடைய ஒரு பெரிய சக்தி. அதை வந்து யார் வேண்டுமானாலும் என்ன செய்யலாம், பயன்படுத்தி கொள்ளலாம். அதை நம்ம வந்து என்ன செய்யலாம், அனுபவிக்கலாம். அதனால் அப்படிப்பட்ட இந்த காயத்ரி சம்பந்தமான இந்த தீட்சையானது வரக்கூடிய டிசம்பர் 21 ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வந்து நடைபெறுது. தூத்துக்குடியில் வச்சு என்னுடைய ஆஃபீஸில் வச்சு தான் நடைபெறுது. இதற்கு வந்து பயிற்சி கட்டணம் அப்படிங்கிறது 3000 ரூபா வந்து நிர்ணயம் பண்ணியிருக்கோம். முன்பதிவு செய்துக்கோங்க. முன்பதிவு செய்துட்டு நீங்கள் எல்லாரும் வந்து கலந்து கொள்ளலாம். இதில் வந்து அந்த காயத்ரினா தீட்சை கொடுத்து பூணூல் அணிவித்து அவர்களுக்கு வந்து அந்த பிராமணத்தை, அந்த என்ன சொல்றது, பிராமணியம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த உயர்ந்த இலக்கை நோக்கி போவதற்கு உண்டான எல்லா விதமான சூட்சமங்களும் நம்ம அவங்களுக்கு கிளாஸில் சொல்லிக் கொடுக்குறோம். அதை பயன்படுத்தி அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் அடுத்தடுத்த கட்டங்களை உயர்நிலைக்கு போகிறது அப்படின்னு சொல்லி. அது மாதிரி இந்த காயத்ரி தீட்சை வாங்கினவங்களுக்கு தான் நான் பெரும்பாலும் வந்து காயத்ரி அல்லது ஸ்ரீ வித்யா சொல்லுவேன். இந்த ரெண்டு வாங்கினவங்களுக்கு தான் அடுத்தடுத்து வரக்கூடிய வந்து ஹோமங்கள், இளநிலை, உயர்நிலை, அப்புறம் தாந்திரிக ஹோமங்கள், இந்த மாதிரி ஹோமங்கள்லாம் நம்ம பண்ணுறது. இது கோயில் கும்பாபிஷேகம் வரைக்கும் நீங்கள் பண்ணலாம். இந்த இதுக்கு போனால் இதுக்கு கட்டாயம் காயத்ரி இருக்கணும். காயத்ரி இல்லாமல் போக முடியாது. அதனால் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுமாறு அன்புடைய அன்பர்கள், நண்பர்கள் எல்லாருக்கும் கேட்டுக்கிறேன். Guruji Mystic Selvam TV சேனலை தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். எங்களுடைய வீடியோக்கள் எல்லாம் உடனடியாக வந்து சேரும். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.